கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாழுகிற காலம் கடைசி காலம், நாம் வாழுகிற நாட்கள் கடைசி நாட்கள். எனவே இந்த நாட்களிலே நமக்கு தேவையான காரியத்தை ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு யாரெல்லாம் செவி சாய்த்து அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழுகிறார்களோ அவர்கள் இக்கட்டு காலங்கள் வரும்போது தப்புவிக்கப்படுவார்கள், பரலோக ராஜ்யம் வந்து சேருவார்கள். பல நேரங்களிலே தேவனுடைய வார்த்தைகள் வரும்போது மனிதர்கள் அதை துச்சமாக நினைத்திருக்கிறார்கள், எண்ணி இருக்கிறார்கள், தேவனுடைய வார்த்தைகளை எரிந்திருக்கிறார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நோவாவின் காலத்தில் நீதியை பிரசங்கித்தான் நோவா, ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. லோத்தின் நாட்களில் அவனுடைய ரெண்டு பெண் பிள்ளைகளும் திருமணம் செய்ய போகிற அந்த மருமகன்மார்கள் இடத்தில் சென்று இந்த லோத்து பேசினான், அவர்களுக்கும் அது பரியாசமாய் தோன்றிற்று. மனுஷகுமாரன் வரும் நாட்களிலும் அப்படியே நடக்கும் என்று இயேசு சொன்னார். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே நடக்கும். உணர்வில்லாத ஜனங்கள் உணர்வில்லாதிருப்பார்கள். ஆனாலும் அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்க வேண்டியது தேவனுடைய ஊழியர்களாகிய எங்களுடைய கடமை. ஆவியானவருடைய இருதயமும் அதுதான். அவர்கள் கேட்டாலும் சரி, கேளாவிட்டாலும் சரி, மனுப்புத்திரனே என்னுடைய வார்த்தையை அவர்களுக்கு சொல் என்றுதான் ஆண்டவரும் வேதத்தில் சொல்லி இருக்கிறார். எனவே தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய சத்தியத்தை, கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு அறிவிப்பது எங்கள் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. எனவே கடைசி காலத்தில் நமக்கு தேவையான செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக, ஸ்லாக்கியத்திற்காக கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி எட்டு இரண்டு வசனங்களை நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். மத்தேயு பதிமூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி எட்டு இரண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன், கவனமாய் கேளுங்கள். அன்றியும் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களையும் சேர்த்து வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது.
அது நிறைந்த போது அதை கரையிலே இழுத்து உட்கார்ந்து நல்லவைகளை கூடைகளில் சேர்த்து ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தை கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியிலே ஊழியம் செய்த நாட்களில் அநேக உதாரணங்களோடு ஜனங்களிடத்திலே பேசினார். பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் பேசினார். இந்த பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை ஜனங்கள் எளிதில் விளங்கி கொள்ளும்படி அநேக உதாரணங்களை அவர்களுக்கு சொன்னார். உதாரணங்களை சொல்லி அவர்களோடு அவர் பேசினார். அப்படி அவர் சொன்ன பல உதாரணங்களுக்குள் இதுவும் ஒரு உதாரணம். இதை ஒரு உவமையாக இயேசு பேசுகிறார். பரலோக ராஜ்யம் என்பது என்ன என்ற கேள்விக்கு இயேசுவினுடைய பதில் இது. அது கடலிலே போடப்பட்டு வாரிக்கொள்ளுகிற வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. அந்த வலையானது கடலிலே போடப்பட்டு அந்த வலை நிறைந்த போது அதை கரையிலே இழுக்கிறார்கள். இழுத்து உட்கார்ந்து அந்த வலையிலே இருக்கிற நல்லவைகளையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆகாதவைகளெல்லாம் வெளியே எறிந்து விடுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு கடைசி நாட்களில் அப்படியே நடக்கும் என்றார். கடைசி நாட்களில் அப்படியே நடக்கும் என்றார். அதற்கு அர்த்தம் என்ன? இதற்கான விளக்கத்தை நாம் பார்க்க வேண்டுமானால் பரிசுத்த மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று இந்த இரண்டு வசனங்களையும் வாசித்து பார்க்கும்போது அங்கு வேதம் சொல்லுகிறது, மனுஷகுமாரன் வெண் சிங்காசனத்திலே அமர்ந்திருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிங்காசனத்திலே கம்பீரமாய் ராஜாதி ராஜாவாக அமர்ந்திருப்பார். அப்பொழுது அவருக்கு முன்பாக பூமியில் இருக்கிற சகல ஜனங்களும் ஒன்று சேர்க்கப்பட போகிறார்கள். எந்த மனிதனும் அந்த கூட்டத்திற்கு தப்ப முடியாது. சகல ஜனங்களும் இயேசுவை அன்றைக்கு முகமுகமாக பார்க்க போகிறார்கள். அந்த தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்பதை எந்த மனிதனாலும் தவிர்க்க முடியாது. அன்றைக்கு மனிதனுடைய பணம் அவனுக்கு உதவி செய்ய போவதில்லை. மனிதனுடைய அதிகாரம் அவனுக்கு உதவி செய்ய போவதில்லை. மனிதனுக்கு இருந்த மேன்மைகள் மனிதனுக்கு உதவி செய்ய போவதில்லை. நிராயுத பாணியாக ஒருவராலும் உதவி செய்யப்பட முடியாத நிலைமையிலே மனிதன் தனிமையாக நேருக்கு நேர் இயேசுவை சந்திக்க போகிறான். நானும் அவரை சந்தித்தாக வேண்டும். என்னை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இயேசுவை சந்தித்தாக வேண்டும். அந்த மகாபயங்கரமான தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை நேருக்கு நேராக சந்தித்தாக வேண்டும். பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டது என்று இயேசு சொன்னார். எப்படி ஒரு வலையானது கடலிலே போடப்பட்டு அது வெளியே இழுக்கப்படுகிறதோ, அப்படி பூமியில் இருக்கிற சகல ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக கூட்டி சேர்க்கப்பட போகிறார்கள். அப்பொழுது அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? மேய்ப்பனானவன் வெள்ளாட்டையும் செம்மறியாட்டையும் பிரிப்பது போல அவர் இரண்டாக பிரிக்கப் போகிறார். பிரித்து அதிலே தமக்கு வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு அனுப்ப போகிறார். எப்படி வலையிலே ஆகாதவைகளை வெளியே எறிந்து போடுகிறார்களோ அப்படியே இடது பக்கத்தில் நிற்கிறவர்களை நரகத்திலே அவர் தள்ளுகிறார். நல்லவைகளை எப்படி எடுத்து வைக்கிறார்களோ அப்படியே அவர் வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பரலோக ராஜ்யத்திற்குள் அனுப்புகிறார். மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கு யோவான் ஸ்நானன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். எனக்கு பின் ஒருவர் வருகிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் முன்னறிவிக்கும் போது இந்த இயேசு கிறிஸ்து என்ன செய்வார் என்கிற ஒரு காரியத்தை சொல்லுகிறார். அவருடைய கரத்திலே தூற்றுக்கூடை இருக்கிறது. அவருடைய அவர் தம்முடைய களத்தை நன்றாய் விளக்குவார். கோதுமை மணிகளை களஞ்சியத்திலே சேர்ப்பார். பதரையோ அவியாத அக்கினியிலே சுட்டரிப்பார் என்று யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார். ஆனால் இன்றைய காலத்தை கவனித்து பார்த்தால் இயேசு அதையெல்லாம் செய்ய மாட்டார். இயேசுவுக்கு பணம் கொடுப்பது மட்டும்தான் வேலை. இயேசு கூப்பிட்ட உடனே நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இயேசு நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். அது மட்டும்தான் அவருக்கு வேலை என்பது போல பலர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இல்லை இல்லை, தூற்றுக்கூடை அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் தம்முடைய களத்தை நன்றாக விளக்குகிறவர். விளக்கி எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்ததற்கு பின்பு மணியை களஞ்சியத்திலும் பதரை அவியாத அக்கினியிலும் போட்டு சுட்டரிப்பார். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் பலர் துச்சமாக நினைக்கிறார்கள். கொஞ்சம் காணிக்கை போட்டுவிட்டால் பரலோக ராஜ்யம் போய்விடலாம் என்பது பலருக்கு எண்ணம். இன்னும் ஒரு சிலருக்கு ஊழியம் செய்துவிட்டால் பரலோக ராஜ்யம் போய்விடலாம் என்று சிலருக்கு எண்ணம். இன்னும் ஒரு சிலருக்கு ஆபத்து வரும்போது ஐயோ ஐயோ என்று அலறி ஆண்டவரை தேடினால் ஆண்டவர் எப்படியாகிலும் பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்பது பலருடைய எண்ணம். சிலர் வேடிக்கையாய் சொல்லுவார்கள், பிரதர் எனக்கு பிஸ்னஸ் இருக்கு பிரதர், பிரதர் எனக்கு வேலை இருக்கு பிரதர், ஆனால் என் ஒய்ஃப் நல்லா ஜெபம் பண்ணுவா பிரதர், என் ஒய்ஃபு சர்ச்சில் ஒரு சர்வீஸ் விட மாட்டா பிரதர், என் ஒய்ஃபு எல்லா மீட்டிங்க்கும் போவா பிரதர், என் ஒய்ஃப் அந்நிய பாஷெல்லாம் பேசுவா பிரதர், நல்லா ஜெபம் பண்ணுவா பிரதர், என் ஒய்ஃப் உபவாசம்லாம் இருப்பா பிரதர், கட்டாயம் என் ஒய்ஃபு கூட நானும் சேர்ந்து போயிடுவேன் பிரதர்.
இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபுடைய ஜெபந்தான். இன்னைக்கு என் தொழில் ஆசீர்வாதமாக இருக்கிறது என் மனைவியினுடைய ஜெபத்தினால தான். இன்னைக்கு நான் சுகமாக இருக்கிறது, என் வேலை நல்லா இருக்கிறது என் ஒய்ஃபு தான் பிரதர் காரணம். இன்னைக்கு என் குடும்பம் நிற்கிறதுக்கே என் ஒய்ஃபு தான் பிரதர் காரணம். அவ்வளவு ஜெபம் பண்ணுவா பிரதர். அருமையான அன்பு சகோதரனே, ஒருவேளை உங்கள் ஒய்ஃபு பரலோகம் போயிடுவாங்க, ஆனால் நீங்கள் போக மாட்டீங்க பிரதர், நிச்சயமாக போக மாட்டீங்க பிரதர். பலருடைய எண்ணம் அது. என் மனைவி ஜெபத்தினால நான் பரலோகம் போயிடுவேன், என் மனைவியால் நான் போயிடுவேன், என் கணவனால் நான் போயிடுவேன், எங்கள் வீட்டுக்காரர் ஊழியம் அவ்வளவு நல்லா செய்வார். சிஸ்டர் நீங்க? பலர் இன்றைக்கு அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவிடம் ஒருவரும் தப்ப முடியாது. பரிதானம் அவரிடத்திலே செல்லுபடி ஆகாது. யாரும் அவரை மயக்கவும் முடியாது, மிரட்டவும் முடியாது, எதை காண்பித்தும் அவரிடத்திலே தப்பித்துக் கொள்ள முடியாது. அவருக்கு முன்பாக யாரும் ஒளிந்து கொள்ளவும் முடியாது. சகலமும் அவருக்கு முன்பாக வெளியரங்கமாகவும் நிர்வாணமாகவும் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. தேவன் நம்முடைய இருதயத்தின் ஆழங்களை அறிந்து நம்முடைய நினைவுகளின் தோற்றங்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுத்து மனிதனை நியாயம் தீர்க்கப் போகிறவராக அவர் வரப்போகிறார். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கோதுமை மணியை அவர் களஞ்சியத்திலும் பதரை அவியாத அக்கினியிலும் அவர் எறிவார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு பேசும்போது மத்தேயு ஏழாவது அதிகாரம் பதிமூன்று பதினான்கு ரெண்டு வசனங்களிலே அவர் சொன்னார், இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வழி விசாலமும் அதனுடைய பாதை தாராளமாக இருக்கிறது. ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமானது, அதை கண்டுபிடிக்கிறவர்களே ஒரு சிலர் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். ஆனால் இன்றைய நாட்களில் நான் ஒரு செய்தியிலே ஒரு மனிதர் பேசுவதை இப்படி கேட்டேன். நரகம் போவது மிகவும் கடினமான காரியம், பரலோகம் போவது ரொம்ப ரொம்ப ஈஸியான காரியம் என்று அவர் பேசினார். உடனே விசில் அடிக்கிறார்கள், பலர் கை தட்டுகிறார்கள். அவர் சொல்லுகிறார், அநேகர் சொல்றாங்க பிரதர், இன்னைக்கு அநேகர் பேசுறாங்க, பழமைவாதிகள், அவங்களாம் நியாயப்பிரமாண பிரசங்கியார்கள் பேசுகிறார்கள். பரலோகம் போறது கஷ்டம் கஷ்டம் நீ பேசுறாங்க, நரகம் ஈஸியா போயிடலான்றாங்க. இல்லை, நான் சொல்றேன், நரகம் போறது கஷ்டம், ஆனா பரலோகம் ரொம்ப ஈஸியா போயிடலான்னு பேசினார். தலையில் அடித்து கொள்ளவா என்னவென்று தெரியவில்லை. இயேசுவே சொல்லி இருக்கிறார், இடுக்கமான வாசல் வழியாக பிரவேசியுங்கள், அதை கண்டுபிடிக்கிறவர்களே ஒரு சிலர். அநேகர் அதன் வழியாக உட்பிரவேசிக்க வகை தேடுவார்கள், ஆனால் அவர்களால் அது கூடாமற் போகும் என்று இயேசு சொன்னார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே நமக்காக தேவன் கொடுத்திருக்கிற இந்த வாழ்நாள், வேதம் சொல்லுகிறபடி மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷம். இந்த கொஞ்ச கால வாழ்க்கை நம்முடைய நித்திய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது. இந்த எழுபது வருஷ வாழ்க்கை கோடானு கோடி வருஷங்களாக நாம் வாழப்போகிற வாழ்க்கையை தீர்மானிக்கிறதாக இருக்கிறது. இந்த குறுகிய கால வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தேவன் பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவுகளும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறார். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கிறார். இந்த குறுகிய கால வாழ்க்கையில் மனதும் மாமிசமும் விரும்பினது போல ஒரு மனிதன் வாழ்வான் என்றால், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய இஷ்டம், யாரும் அதை கேட்க முடியாது என்பது போல ஒரு மனிதன் வாழ்வான் என்றால் நாளொன்று வரப்போகிறது. அன்றைக்கு அந்த மனிதனுடைய நிலைமை பரிதாபமாயிருக்க போகிறது, பரிதாபமாய் இருக்க போகிறது. எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்களும் நானும் மனம் போல வாழ்வதற்காகவா இயேசு இந்த பூமியிலே வந்து அவ்வளவு பாடுகளை பட்டார்? ஏன் ரத்தம் சிந்தினார்? ஏன் அவர் மரித்தார்? ஏன் அவர் உயிர் தெழுந்தார்? நீங்களும் நானும் பரலோக ராஜ்யம் வர வேண்டும் என்பதற்காக, நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிற ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை அவர் வாழ்ந்துவிட்டு போய்விட்டிருக்கிறார் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்ற வேண்டுமா? இயேசு எப்படி வாழ்ந்தாரோ அப்படி வாழ வேண்டுமா? எனவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நிமிடமும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கவனிக்க வேண்டிய பல காரியங்கள் உண்டு. ஐயோ, நான் தவறான இடத்திலே என்னுடைய காலை வைத்து விட்டேனோ? ஒருவேளை நாம் தவறான இடத்தில் நம்முடைய காலை வைத்து விட்டால், இல்லாவிட்டால் தவறான வழியிலே நம்முடைய கால்களை நிறுத்தி நாம் பாதை மாறி சென்று விட்டால், அவைகளெல்லாம் நிச்சயமாகவே நம்மை நரகம் கொண்டு போய் சேர்த்துவிடும். எனவே ஒவ்வொரு நாளும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். நான் நடந்து போகிற பாதை பரலோகம் கொண்டு போகிறதா என்பதை யோசிக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், ஐயா நான் ரட்சிக்கப்பட்டு இருபத்தி ஐந்து வருடங்களாகி இருக்கிறது, எங்களுடைய தாத்தா கிறிஸ்தவர், எங்களுடைய அப்பா கிறிஸ்தவர், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். எங்களுடைய தாத்தா ஊழியக்காரர், என்னுடைய தகப்பனார் ஊழியக்காரர், நானும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இல்லாவிட்டால் வரங்களையெல்லாம் நாங்கள் பெற்றிருக்கிறோம். நாங்களாவது நரகம் போகிறதாவது? இல்லை இல்லை. அவனவன் தன்னுடைய சுய கிரியைகளை சோதித்து பார்க்க கடவன். நீங்களே உங்களை உய்த்து ஆராய்ந்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை நாமே நிதானித்து பார்க்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம்.
நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் இது நரகத்திற்கு ஏதுவானவைகளா, பரலோகத்திற்கு ஏதுவானவைகளா என்பதை யோசிக்க வேண்டும். பரலோகத்திற்கு நாம் போவதற்கான காரியங்கள் பல காரியங்கள் வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் நரகத்திற்கு போகக்கூடிய காரியங்கள், நம்மை நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய காரியங்கள் சில காரியங்கள், அவைகளெல்லாம் ஆண்டவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அதிலே மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லி பதினேழு காரியங்களை ஆண்டவர் பட்டியலிட்டிருக்கிறார். இந்த பதினேழு காரியங்களிலே ஒரு காரியத்தை ஒரு மனிதன் செய்வானானால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை அவன் சுதந்திரிப்பது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பவுல் அதை எழுதுகிறார். பவுல் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், முன்பு நான் சொன்னது போலவே, கண்ணீரோடு சொன்னது போலவே நான் இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன், இவைகளையெல்லாம் செய்தால் தேவனுடைய ராஜ்யம் நீங்கள் பிரவேசிக்க முடியாது. அதில் என்ன இருக்கிறது? கோபங்கள், சண்டைகள், வைராக்கியங்கள், பொறாமைகள். நீங்கள் படித்து பாருங்கள். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒன்று ஒன்று வரைக்கும் அந்த வசனங்களை நீங்கள் படித்து பாருங்கள். கட்டாயம் படித்து பாருங்கள். அவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பங்கடைய முடியாது. பரலோக ராஜ்யத்திற்கு அவர்கள் செல்ல முடியாது. நேரடியாக சொல்ல வேண்டுமானால், இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்குமானால், தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நாம் நிற்கும் போது, இயேசு கிறிஸ்துவினுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக நாம் நிற்கும் போது, நாம் பதராக எண்ணப்பட்டு அக்கினியிலே தூக்கி எறியப்படுவோம். ஆண்டவரை, இத்தனை வருடங்கள் நான் கிறிஸ்தவனாக வாழ்ந்தேன், இவ்வளவு பணங்களை நான் ஊழியத்திற்காக நான் கொடுத்தேன், இவ்வளவு காரியங்களை நான் செய்தேன், எதுவும் அன்றைக்கு எடுபட போவதில்லை. இயேசு சொல்லி இருக்கிறார் அல்லவா, கடைசி நாளிலே என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று பலர் கூப்பிடுவார்கள். உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் சொன்னோம், அற்புதங்களை எல்லாம் செய்தோம், பிசாசுகளை எல்லாம் துரத்தினோம் என்பார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து, நான் உங்களை அறியேன், அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு சொல்லி இருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். மற்றவர்களை பார்த்தல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை பார்த்து இந்த வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் ஒரு சிலர் சொல்லுவதுண்டு, இப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்துகிறார்கள் ஐயா, நரகம் என்று சொல்லி பயமுறுத்துகிறார்கள், பாவம் என்று சொல்லி பயமுறுத்துகிறார்கள். என்னை குறித்து ஒரு சிலர் சொல்லுவதுண்டு, ஐயோ அவருடைய மீட்டிங்கிற்கு யாரும் போகாதுங்க, ஏன்னா அங்கே போனால் பயமுறுத்துறாங்க, நரகோன்றாங்க, பரலோகோன்றாங்க, பயமா இருக்கு, அங்கே போகாதீங்க.
அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய சூழ்நிலையை கவனித்து பாருங்கள். அரசாங்கம் நமக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறது. ஒவ்வொரு வீதி வீதியாக வந்து அலறிக்கொண்டே இருக்கிறார்கள். வீட்டிலே இருங்கள், வெளியே வராதிருங்கள். எதற்காக இதை சொல்லுகிறார்கள் தெரியுமா? வெளியிலே வந்தால் நீ மரித்து போவாய், கொரோனா உனக்கு வரப்போகிறது, ஊரெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது, எனவே நீ உன்னை காத்து கொள்ள வேண்டுமானால் நீ வெளியே வரக்கூடாது, முகமூடியை அணிந்து கொள், விலகியிரு, சேர்ந்திராதே என்றெல்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அநேக குறும் படங்களையெல்லாம் நமக்கு போட்டு காண்பிக்கிறார்கள். இப்படியெல்லாம் அது வந்தால் இப்படியெல்லாம் நடக்கும், எனவே நீ ஒளித்துக்கொள், உன்னை காத்துக்கொள் என்று சொல்லுகிறார்கள். இப்ப யாராவது அரசாங்கத்தை பார்த்து பயமுறுத்துறாங்க நீ சொல்றாங்களா? இல்லை, அது விழிப்புணர்வு. அதே போலத்தான் இதுவும் விழிப்புணர்வு. நரகம் என்பது உண்மை, பாவம் என்பது உண்மை. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். மனிதர்கள் செய்கிற பாவம் அவர்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அக்கினியும் கந்தகமும் எரிந்து கொண்டிருக்கிற கடல் அந்த நரகம். பூச்சிகளும் புழுக்களும் நிறைந்திருக்கிற இடம் அந்த நரகம். அந்த நரகத்திலே மனிதன் போவான் என்றால் சாவே இல்லாமல் அவன் இருக்க வேண்டும். அக்கினியும் கந்தகமும் எரிந்து கொண்டிருக்கும் ஒரு புறம், இன்னொரு புறம் பூச்சிகளும் புழுக்களும் அவனை துளைத்து கொண்டிருக்கும். இது நியமிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு ஒரு நாள் வருவார், நியாயாதிபதியாய் வீற்றிருப்பார். அன்றைக்கு அவருக்கு முன்பாக மனிதன் நிற்க வேண்டும். மனிதன் செய்த எந்த ஒரு கிரியையானாலும் சரி, அன்றைக்கு தேவன் அவைகளை வெளியரங்கமாக கொண்டு வந்து அவனவன் செய்த கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அன்றைக்கு அவர் கட்டாயம் கொடுப்பார். அன்றைக்கு ஒரு மீனவன் வலையை இழுத்து நல்லவைகளை எடுத்து வைத்து ஆகாதவைகளை எரிந்து போடுகிறது போல அன்றைக்கு நடக்கும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்ப வேண்டும். என்னுடைய வாழ்க்கையை நான் சோதித்து பார்க்க வேண்டும். நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் பரலோகத்திற்கு நேராக இருக்கிறதா என்பதை கவனித்து, இன்றைக்கும் ஒன்றும் கெட்டுப்போகவில்லை ஆண்டவரே, இதுவரைக்கும் நான் வாழ்ந்து விட்டேன் எப்படியோ, ஆனால் இன்று முதல் உமக்காக நான் வாழுவேன், வேதவசனம் சொல்லுகிறபடி வாழுகிறேன், என்னையும் பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்த்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி அவரிடத்துல கேட்போமானால் நம்முடைய தேவன் மன்னிக்கிறதுக்கு தயை பெருத்திருக்கிறார். அவர் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மேல் கிருபையாயிருப்பார். நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மன்னிப்பார். நம்மை புது சிருஷ்டியாக மாற்றுவார். பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் தாமே உங்களுக்கு அந்த கிருபைகளை தருவாராக, நமக்கு அந்த கிருபைகளை தருவாராக. தேவனுடைய ஊழியக்காரனாகிய நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நாம் எல்லாரும் பரலோக ராஜ்யத்திலே ஒரு நாள் சந்திப்போம். இயேசுவை முகமுகமாக தரிசிப்போம். அன்றைக்கு தேவன் நம்மை கனப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நாமும் ஆசீர்வாதமாயிருப்போம். God bless you. God bless you.